அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் எலியட்ஸ் பீச் என்று அழைக்கக்கூடிய பெசன்ட் நகர் பீச் இதுதான் இந்த இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த மெமோரியல் பேர் காஜ் ஸ்மித் மெமோரியல். இது 1990ல் நான் கிண்டி பொறியியல் கல்லூரி படிக்கும்போது அந்த மெமோரியலில் நான் எடுத்துக்கிட்ட படம் பெசன்ட் நகர் பீச்சில். சமீபத்தில் 34 வருடம் கழிச்சு 2024 அதே மெமோரியலில் போய் நான் அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இந்த மெமோரியல் பின்னாடி ஒரு கண்ணீர் கதை இருக்குது. அதுக்கு முன்னாடி இது பல படத்தில் ஷூட்டிங்கில் பாடல் காட்சிகளில் வரும். இது ஒரு அருமையான ஷூட்டிங் ஸ்பாட்டு. நிறைய பாடல் காட்சிகள் இதில் எடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம இப்போ ஒன்றா பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து புது வசந்தம் படத்தில் பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா பால் நிலவை கேட்டுன்ற பாடல் எஸ்.ஏ. ராஜ்குமார் இசையில் இந்த பாடல் வந்து இந்த பெசன்ட் நகர் பீச்சில் இந்த மெமோரியல் காஜ் ஸ்மித் நினைவு சின்னத்தில் தான் படங்கமாக்கியிருப்பாங்க. முரளி பாடிய பாடல், சூப்பர் ஹிட் பாடல், ரொம்ப அருமையான பாடல் இது. அதுக்கடுத்து மௌனராகம் படத்தில் மணிரத்னம் இயக்கத்தில் ரேவதி நடனமாடி இந்த ஓஹோ மேகம் வந்ததோ அந்த பாடல் வந்து இந்த பெசன்ட் நகரில் இந்த நினைவு சின்னத்தில் தான் படமாக்கியிருப்பாங்க. நல்லா இரவில் லைட் வெளிச்சத்தில் போட்டு மிக அழகாக இந்த நினைவு சின்னத்தை காமிச்சிருப்பாங்க இந்த பாடல் காட்சியில். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல நடனமும் லைட்டிங்கும் ரொம்ப சூப்பர் ஹிட் பாடல் இது. இளையராஜா இசையில் மௌனராகம் படத்தில் இந்த பாடல் காட்சியில் இந்த பெசன்ட் நகர் பீச்சை பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு பழைய படம் அன்னை இல்லைங்கிற பழைய படத்தில் சிவாஜி தேவிகா நடிப்பில் நடையா இது நடையா ஒரு பாடல், நல்ல ஹிட் பாடல். ஒயிட் அண்ட் பிளாக் காலத்திலே இந்த பீச்சில் படமாக்கியிருக்காங்கிறதுக்கு இது ஒரு சான்று. இந்த பெசன்ட் நகர் பீச் இந்த நினைவு சின்னத்தில் பழைய பாடல் இடம்பெற்றது இதுதான். இதற்கடுத்து வந்து மீரா படத்தில் வந்து ஐஸ்வர்யா சியான் விக்ரம் நடிப்பில் பனிவீடு மாலைங்கிற பாடலில் வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட் இது வருது. அதுக்கு அடுத்து வந்து வாரணம் ஆயிரம்ங்கிற படம் சூர்யா நடித்து ஹிட்டான படம் கௌதம் மேனன். இதில் அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல் அந்த பாட்டில் பாருங்கள், பேக்ரவுண்டில் தெரியுது பாருங்கள். நல்லா லைட்டிங் பண்ணி பெசன்ட் நகர் பீச்சில் பின்னணியில் வந்து இந்த நினைவு சின்னம் காஜ் ஸ்மித் நினைவு சின்னம் வந்து அழகாக லைட்டிங் பண்ணி எடுத்திருப்பாங்க. இந்த பாடல் காட்சியிலையும் இந்த நினைவு சின்னம் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கடுத்து வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா மே மாதம்னு ஒரு படம், அதில் மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு பாட்டு. அதில் பாருங்கள் பின்னணியில் பெசன்ட் நகர் பீச்சில் அந்த நினைவு சின்னம் தெரியுது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்வை ஒன்றே போதுமைங்கிற படத்தில் நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்னு ஒரு பாட்டு, ஹிட்டான பாட்டு. அது இந்த பெசன்ட் நகர் பீச்சில் படமாக்கப்பட்டது. இப்படி பெசன்ட் நகர் பீச்சில் நிறைய பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி ஒரு அழகான அந்த மெமோரியலுக்கு பின்னாடி ஒரு கண்ணீர் கதை இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்றது தெரியுமா? இந்த பின்னாடி இந்த மெமோரியல் ஆர்ச், இந்த நினைவு சின்னத்தை வந்து நீங்கள் நிறைய சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க. சென்னை பெசன்ட் நகரில் அழகிய கடற்கரையான எலியட்ஸ் பீச்சில் அமைந்துள்ள இந்த மெமோரியல் ஆர்ச், இது நீங்கள் வந்து நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. புது வசந்தம் படம், நம்ம மௌன ராகம், இது போன்ற இடங்கள்லாம் எங்கள் பாடல் காட்சிகள்லாம் படமாக்கப்பட்டிருக்கும். அன்னையின் ஆணைன்னு ஒரு சிவாஜி படம் இதிலெல்லாம் வந்திருக்கும். இது வந்து தமிழக சினிமா ரசிகர்களால் மறக்க முடியாத ஆர்ச் இது. சென்னை பெசன்ட் நகர் எலியட்ஸ் பீச்சில் இருக்குது. இது வந்து அழகான ஒரு கடற்கரை சென்னையில். நல்லா காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வாக்கிங்கு எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாம் வராங்க. இன்றைக்கி தை அமாவாசைங்கிறதுனால பாருங்கள், அங்கே எல்லாருமே முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த எலியட்ஸ் பீச்சு இங்கே நான் வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது 1990ல் இதே இடத்துல நின்று நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி 33 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த இடத்த ரசிக்கிறதுக்காக இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இந்த ஏன் எல்லாருக்கும் இந்த பீச், இந்த மெமோரியல் ஆர்ச்சை தெரியும், ஆனால் ஏன் இது வந்தது, எதுக்காக இதை கட்டினாங்க அப்படிங்கிற விவரம் வந்து யாருக்குமே தெரியாது. அதை நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன், பாருங்கள்.
இந்த மெமோரியல் உள்ள ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா 1930 டிசம்பர் 30ஆம் தேதி காஜ் ஸ்மித்துங்கிற டச்சு மாலுமி வந்து ஒரு பெண்ணு வந்து நீரில் மூழ்கிட்டு இருக்காங்க. அவரை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணி போய் தன்னுடைய உயிரை வந்து அவர் தியாகம் செஞ்சிடறாரு. அப்படி தியாகம் செஞ்ச அவர் நினைவாக கட்டப்பட்ட நினைவு சின்னம் தான் இது.
இந்த ஆர்ச் வந்து முந்தி எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு காம்பவுண்டு போட்டு செடிகள்லாம் நட்டு அழகாக்கப்பட்டு சோலார் பேனல், சோலார் லைட்டு தான் அங்கே வச்சு இதுக்கு ஒரு வாட்ச்மேன் அவங்களும் பராமரிக்கிறதுக்காக பாதுகாப்பாக போட்டு அழகாக வர்ணங்கள்லாம் தீட்டி புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. இது 1930ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட இது 2030 வந்துச்சு அப்படின்னாக்கா இது நூற்றாண்டு விழாவை நெருங்குது. இப்போ 2024, இன்னும் 6 வருஷம் ஆச்சுனாக்கா இந்த நுழைவாயிலுக்கு 100 வருஷம் ஆகுது. அந்த 100வது விழாவை வந்து இந்த பெசன்ட் நகர் மக்கள், சென்னை மாநகராட்சி வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுன்ற நம்பிக்கையோட நாம் அதை ஒரு வேண்டுகோளாக வைக்கலாம். இது ஒரு அருமையான இடம், அமைதியான பீச்சு. மெரினா பீச்சில் கூட்டம் இருக்கும், பெசன்ட் நகர் பீச்சில் கூட்டம் இருக்காது. நல்லா காற்று சூழல் நல்லா இருக்கும், அழகை.
ஃபுல்லாக விஐபி சந்தை.
ஆமாம், நல்லா வந்து விஐபிகள் எல்லாம் வரக்கூடிய பீச் இது. அருமையான பீச் பெசன்ட் நகர் பீச். அதில் இருக்கக்கூடிய அந்த கை ஸ்மித் அவருடைய மெமோரியல் நினைவு தூண். அவர் வந்து நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கார், கடலுக்குள் சென்று தன் உயிரை இழந்த ஒரு தியாகி. அந்த கல்வெட்டு தான் நீங்கள் பார்த்தீங்க. இதை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில்விழியன், சென்னை பெசன்ட் நகர் பீச்சிலிருந்து.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.